என் கூட சேர்ந்து மேபி இங்க இருக்கிறவங்களும் சரி, ஆன்லைன்ல பார்க்கிறவங்களும் பயபக்தியோடு கூட நான் சொல்ற ஜெபத்தை அப்படியே சொல்றீங்களா? பிதாவே, என்னோடு பேசினதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் பொய் என்கிற இந்த பாவத்தை அனுதினமும் அறிந்தும் அறியாமலும் செய்கிறேன் என்று ஒற்றுக்கொண்டு இந்த பாவத்தை ஏற்றுக்கொண்டு உம்மிடத்தில் மனம் திரும்பி வருகிறேன். பொய்யான வாழ்க்கையிலிருந்து, பொய்யான வார்த்தைகளிலிருந்து, பொய் சாட்சியிலிருந்து மனம் வருந்தி மனம் திருந்தி உம்முடைய பாதத்துக்கு முன்பதாய் நான் வருகிறேன். உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் இந்த ஒரு விசை என்னை மன்னியும் அப்பா. இயேசுவின் ரத்தத்தினால என்னை கழுவி என்னை சுத்திகரியும். இந்த பாவத்தின் வல்லமை, இந்த பாவத்தின் நிமித்தமாய் எனக்குள்ள வந்த தரித்திரம், எனக்குள்ள வந்த பலவீனம், எனக்குள்ள வந்த சூழ்நிலைகள் என்னை விட்டு விலகும்படியாய் நான் வேண்டிக் கொள்ளுகிறேன். ஆண்டவரே, மனமிறங்கி உம்முடைய குமாரனுடைய ரத்தத்தினாலே என்னை கழுவி என்னை மன்னித்து மனமிறங்கி என்னை சுத்திகரியும் அப்பா. இனி பொய்யின் அடையாளமாய், பிசாசின் அடையாளமாய் நான் இருக்க விரும்பவில்லை. சத்தியத்தின் அடையாளமாய் தேவனுடைய பிள்ளையாய் நான் வாழ விரும்புகிறேன். என்னை மன்னித்ததற்காக நன்றி. இந்த பாவத்தின் வல்லமைகளை என்னை விட்டு, என் வாழ்க்கையை விட்டு, என் குடும்பத்தை விட்டு அகற்றினதற்காக நன்றி. விடுதலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமென், ஆமென்.